ஜமாஅத் உலமா சபையின் துணைத் தலைவராக இருக்கிற மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் ஏ பஷீர் அகமது ஃபைசி அவர்களை கிராத் ஓதி துவக்கி வைக்க அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض والله بكل شيء عليم. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون. صدق الله العظيم. السلام عليكم.
நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர்களாக இருக்கிற காவல் ஆய்வாளர் செய்துநல்லூர் காவல் திரு பி வினோத்குமார் அவர்களை மேடையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒன்றிய குழு தலைவர் கோமதி ராஜேந்திரன், ஒன்றிய குழு கவுன்சிலர் திரு சி குமார் அவர்கள், மாநில துணைத் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஏவிஏ கசாரி அவர்கள், விட்டிலாபுரம் பஞ்சாயத்து தலைவர் சி ஜி பசுபதி என்ற ஜெயபதி, சேதுநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் திரு தே பார்வதிநாதன் அவர்கள், we Kovilpathu panchayat தலைவர் திரு கொம்பையா அவர்கள், சேதுநல்லூர் சிவன் கோவில் அறங்காவலர் திரு எம் மாரியப்பன் அவர்கள், சேதுநல்லூர் தொழில் வர்த்தக சங்கம் தலைவர் திரு சி ஐயப்பன் அவர்கள், சேதுநல்லூர் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரமைப்பு தலைவர் திரு கே எஸ் முருகன் அவர்கள், சேதுநல்லூர் வெங்கடாசலபதி பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் திருமதி பி தேவி ஆகியோர்களை மேடையில் வந்து அமருமாறு மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம் வட்டார ஜமாஅத் உலமா சபையின் துணை செயலாளர் மௌலவி ஏ முகமது இர்ஷாத் ஆலிம் சதக்கி அவர்கள் சிறு கீதம் பாடுவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. لا موجود إلا الله، لا مقصود إلا الله، لا موجود إلا الله، لا مقصود إلا الله، لا مشهور إلا الله، لا مشهور إلا الله، حق لا إله إلا الله. الله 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 الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله، نور محمد صلى الله، حق لا إله إلا الله. الله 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 الله. புகழுக்குரியோர் என்று பெயர் வைத்தான் இறைவன், அந்நபியை புகழாதே என்றுரைத்தான் கயவன். புகழுக்குரியோர் என்று பெயர் வைத்தான் இறைவன், அந்நபியை புகழாதே என்றுரைத்தான் கயவன். எந்த நிலை வந்தாலும் நம் நபியை புகழ்வோம், எந்த நிலை வந்தாலும் நம் நபியை புகழ்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். உயிருள்ள வரையிலும் மீளாதை மதிப்போம், உயிர் பிரிந்த நிலையிலும் கபரிலும் ரசிப்போம். உயிருள்ள வரையிலும் மீளாதை மதிப்போம், உயிர் பிரிந்த நிலையிலும் கபரிலும் ரசிப்போம். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். கனவிலும் வருவீர், நினைவிலும் வருவீர், கபரிலும் வருவீர், கண்ணீரை துடைப்பீர். கனவிலும் வருவீர், கபரிலும் வருவீர், கண்ணீரை துடைப்பீர், கபரிலும் வருவீர். மஹ்ஷரின் ராஜா மதினாவின் ரோஜா, மஹ்ஷரின் ராஜா மதினாவின் ரோஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நிகழ்ச்சியை தூத்துக்குடி மாவட்ட ஜமாஅத் உலமா சபையின் துணைத் தலைவராக இருக்கிற மௌலானா மௌலவி ஹாஜ் கை அப்துல் அலீம் மஸ்லவி ஹதரத் அவர்களை தொகுத்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது வந்தாரை வரவேற்பது என்பது நம்முடைய தமிழர்கள் பாரம்பரியம் என்பதை தாண்டி எங்களுடைய அல் குர்ஆன் ஷரீஃப் கற்றுத்தந்த அற்புதமான ஆரம்ப மொழி. அந்த அடிப்படையில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வரவேற்பதற்காக எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துல் சபையினுடைய தகுதிமிக்க செயலாளர், துடிப்புமிக்க செயலாளர் என்று கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளுக்கு பல்வேறு ஆலிம்களுடைய துணை இருந்தாலும் அதை முழுமையாக பொறுப்பெடுத்து அற்புதமாக நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் சம்சுத்தீன் ரியாஜி ஹசரத் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் தூத்துக்குடி மாவட்ட ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக முப்பெரும் விழா, மீலாது நபி விழா, சமய நல்லிணக்க விழா மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் மாலை 4 மணி முதல் ஊர்வலத்தோடு சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது அமர்வாக மீலாது நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க விழா இப்பொழுது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்துணை வரையும் வரவேற்பதற்காக வேண்டி நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். நேரங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ரொம்ப சுருக்கமாகவே நான் உங்களை வரவேற்றுக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு தலைமையில் நடாத்தி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் மௌலானா மௌலவி ஹாஜ் ஷேக் முகமது மிஸ்வாஹி ஹதரத் அவர்களையும், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து வட்டாரத்தின் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் மாவட்டத்தினுடைய அனைத்து பள்ளிவாசலின் நிர்வாகிகள் மற்றும் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து உலமா பெருமக்களையும் வருக வருக வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக கீதம் ஓதிய, கீதம் கிராத் ஓதிய, கீதம் இசைத்த தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற ஹதரத் பெருந்தகை அவர்களையும், சமய நல்லிணக்க உரையை நிகழ்த்துவதற்காக வேண்டி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற மாநில அமைப்பாளர் கிறிஸ்தவ வாலிபர் இயக்கத்தின் அருள்பணி சுந்தரி மைந்தன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். இன்னும் நிகழ்ச்சிக்கு சமய நல்லிணக்க உரையை நிகழ்த்துவதற்கு வருகை தர இருக்கிற திருநெல்வேலி மணிமூர்த்தீஸ்வரன் அருள்மிகு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோயில் அர்ச்சகர் திரு வே பாலகிருஷ்ண மணியன் அவர்களையும், தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையின் தலைவராக இருக்கிற அமீருல் உலமா மௌலானா மௌலவி ஹாஜி பி ராஜாமீனுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களையும், மீலாது சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி சென்னை அடையாறு பள்ளிவாசலின் தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஜ் டாக்டர் எம் சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி MA MPhil PhD ஹதரத் அவர்களையும், இறுதியாக நன்றுரை நிகழ்த்த இருக்கிற எஸ் ஏ மொஹீதீன் அப்துல் காதர் மசரி ஹதரத் அவர்களையும், துவா ஓத இருக்கிற முன்னாள் தலைவர் செயற்குழு உறுப்பினர் மௌலவி ஹாஜ் BMN Hamid Bakari ஹதரத் அவர்களையும், தூத்துக்குடி மமோசர அரபிக்கல்லூரியுடைய செயலாளர் அல்ஹாஜ் எஃப் அபுபக்கர் ஹாஜியார் அவர்களையும், தலைமையேற்று முந்தைய நிகழ்ச்சியை தலைமையேற்று நடாத்தி தந்த மௌலானா மௌலவி ஹாஜ் எஸ் முஜிபுர் ரஹ்மான் மசரி ஹதரத் அவர்களையும், கிராத் ஓதிய கீதம் விதைத்த முந்தைய நிகழ்ச்சியை ஓதிய கிராத் ஓதிய கீதம் விதைத்த வரவேற்பு நிகழ்த்திய உலமா பெருமக்களையும், கடந்த நிகழ்விலே அருமையான ஆலோசனை வழங்கிய மனநல ஆலோசகர் திரு அருண் செல்வராஜ் எம்பில் அவர்களையும், தொடர்ந்து உரையாற்றுவதற்காக மேடையில் அமர்ந்திருக்கிற மனநல மருத்துவர் டாக்டர் சி பன்னீர்செல்வம் MBBS MD அவர்களையும், மேலும் இந்த பள்ளிவாசல் செய்துநல்லூர் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், இங்கு இருக்கிற அல்ஹுதா அறக்கட்டளை பொறுப்பாளர்கள், சமூக சேவகர்கள், சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிற காவல் ஆய்வாளர் இன்னோஸ்குமார், கருங்குளம் யூனியன் ஒன்றிய குழு தலைவர் கோமதி ராஜேந்திரன், அட்மா சேர்மன் ஒன்றிய கவுன்சிலர் திரு சி குமார் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணை தலைவர் AVA Ghazali அவர்கள், விட்டிலாபுரம் பஞ்சாயத்து தலைவர் திரு ஜி பசுபதி என்ற ஜெயபதி அவர்கள், சேதுநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் திரு தி பார்வதிநாதன் அவர்கள், we Kovilpathu panchayat தலைவர் திரு கும்பையா அவர்கள், சேதுநல்லூர் சிவன் கோவில் அறங்காவலர் திரு எம் மாரியப்பன் அவர்கள், சேதுநல்லூர் தொழில் வர்த்தக சங்கம் தலைவர் திரு சி ஐயப்பன் அவர்கள், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் திரு KS Murugan அவர்கள், சேதுநல்லூர் வெங்கடாசலபதி பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் திருமதி பி தேவி அவர்கள், மேலும் நிகழ்ச்சியிலே மேடையில் அமர்ந்திருக்கிற எனக்கு தெரிந்த தெரியாத பெரியோர்கள் அனைவர்களையும், எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற இந்த ஊரினுடைய ஜமாத்தார்கள், நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதியில் இருந்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற ஜமாத்தார்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், மதரசா நிர்வாகிகள், மேலும் உலமா பெருமக்கள், மதரசாவினுடைய மாணவர்கள், இங்க பெரும் திரளாக 4 மணியிலிருந்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்நிகழ்ச்சியின் முக்கிய பங்கு வகித்துக் கொண்டிருக்கிற இவ்வூரினுடைய தாய்மார்கள், சகோதரிகள், சிறுவர்கள், சிறுமியர்கள், காவல் நண்பர்கள், இங்கே மைக்கு வச்சிருக்கிற இந்த நண்பர்கள், உங்கள் எல்லோரையும் யாரையா விட்டுட்டா நீங்க அல்லாஹ் காண்டி பொருத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் எல்லோரையும் தூத்துக்குடி மாவட்ட ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக வருக வருக என்று மிக்க அன்போடு அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொகுத்து வழங்குவோருடைய பணி என்னவென்றால் எல்லையை தாண்டி பேசும் பொழுது இழுத்து உட்கார வைப்பது பேச்சாளர்களை. வரவேற்புரையே 15 நிமிஷம் போச்சுன்னா எப்படி இழுக்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்த நல்ல வேளை முடிச்சிட்டார். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் அவருடைய பேச்சுக்கு முன்பாக எங்களுடைய தூத்துக்குடி மன்பவுஸ் அரபிக் கல்லூரியுடைய முதல்வரும் தூத்துக்குடி மாநகர ஜமாத் சபையினுடைய தகுதிமிக்க தலைவருமாக இருக்கக்கூடிய அருமை உஸ்தாத் அவர்கள் மௌலவி இம்தாதுல்லா பாசில் பாக்கவி அவர்களை அன்போடு சிறிது நேரம் உரையாற்ற அழைக்கிறேன். ஒரு முக்கிய அறிவிப்பு, உலமாக்கள் தங்களுடைய வருகையையும் மால் புலுஸ் பின்னாடி இருக்கக்கூடியவர்களிடம் பதிவு செய்யும்படி மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பி இஷாரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ரில்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மாஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலுன் நாசி அன்ஃபஉன் நாஸ் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நலவட்டுமாக. விழா தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற ஜமாத் பெரியோர்களே, சமுதாய பிரமுகர்களே, சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, ஆலிம் பெருமக்களே, மீலாது விழா இந்த வருடம் போதை ஒழிப்பு நிகழ்ச்சியாகவும் சமூக மத நல்லிணக்க நிகழ்ச்சியாகவும் தமிழகம் முழுவதும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற மாநில ஜமாத் உலமா சபையின் வேண்டுகோளுக்கிணங்க தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த போதை ஒழிப்பு மற்றும் சமூக மத நல்லிணக்க விழா.
கண்ணியமிகு பெரியோர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இரண்டு முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப நாட்டின் அரசியல் போங்குக்கு இணங்க இரண்டு நிகழ்வுகளை இங்கே நாம் முன்னெடுத்திருக்கிறோம். ஒன்று போதை ஒழிப்பு, இன்னொன்று சமூக நல்லிணக்கம். இந்த ரெண்டுமே நாம் முன்னெடுக்கின்ற இந்த முன்னெடுப்பு என்பது இங்கே நமக்கெல்லாம் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நாம் அவர்களின் பணியை குறைக்கின்றோம். அவர்களுடைய பணியை குறைக்கிறோம் என்றால் போதை ஒழிப்பு இல்லாம், போதை பழக்கம் இல்லாமல் ஆகிவிட்டால் சாலை விபத்துக்கள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, கொலை கொள்ளைகள் இருக்காது. அப்படி என்றால் காவல்துறையின் பணி அங்கே சுமை குறைக்கப்படுகிறது. மக்களுக்கு மத்தியிலே சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் ஏற்படுமையானால் அப்பொழுதும் காவல்துறையின் சுமை அங்கே குறைக்கப்படுகிறது. பெருமானாரின் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்துகின்ற இந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகள் அல்லாஹு தாலா அதை முழுமையாக நிறைவேற்றி தந்தருவானாக. தூத்துக்குடியை பொறுத்தளவிலே அவ்வப்போது சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற விதத்தில் எங்களுக்கெல்லாம் உற்சாகம் ஊட்டி கூட்டங்களை நடத்துகின்ற இங்கே வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாதிரியார் சுந்தரி மைந்தன், அற்புதமான களப்பணியாளர், எங்களோடு தோளோடு தோள் நின்று சமூகத்திலே ஒற்றுமையை நிலைநாட்டுகின்ற பணியை பாங்காக செய்து வருகின்றவர். ஆனால் ஏனோ தெரியவில்லை, சமீபத்தில் அந்த நிகழ்வு குறைந்திருக்கிறது. சுந்தரி மருதன் அவர்களுக்கு நான் அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன், நீங்கள் மீண்டும் முன்னெடுக்க வேண்டும். களப்பணிக்கு நாங்கள் உங்களோடு தோள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு செய்தி எனக்கு 5 நிமிஷம் சொன்னாங்க. அப்துல் அலீம் ஹஜ்ரத் என்னை பிடித்து உட்கார வைக்க மாட்டார் என்ற நம்பிக்கையோடு ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு கூறுகிறேன். உலக நடைமுறையை இந்த உலகத்தை படைத்த இறைவன் எப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், யாரும் யாரையும் சாராமல் வாழ முடியாது. ஒரு தனி மனிதன் இன்னொரு தனி மனிதனையோ, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தையோ, ஒரு ஊர் இன்னொரு ஊரையோ, ஒரு நாடு இன்னொரு நாடையோ சார்ந்துதான் வாழ வேண்டும் என்கின்ற உலக நியதியை இறைவன் வைத்திருக்கிறான்.
அப்படி என்றால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், உங்கள் வாழ்க்கை முழுமையாக வேண்டுமேயானால், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு பயனிக்கதா இருக்க வேண்டுமேயானால், அஃலலுன் நாசி அன்ஃபஉன் நாஸ், பிற மக்களுக்கு நீங்கள் பயனுள்ள வாழ்க்கையாக வாழுங்கள். உங்கள் மூலம் பிறருக்கு பயன் ஏற்பட வேண்டும், அதுதான் சிறந்த வாழ்க்கை என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஒன்றே ஒன்றை சொல்லி நான் நிறைவுறுகிறேன். விதை விதைத்தவன் எப்படி அதற்குண்டான பயனை அறுவடை செய்வானோ அது போன்ற ஒரு நிகழ்வு ஸ்காட்லாந்திலே ஒரு விவசாயி தன்னுடைய வயல்களிலே விவசாய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்து ஒரு சிறுவனின் அழுகுரல் கேட்கிறது. ஓடோடி செல்கிறார். அந்த சிறுவன் வயலின் செகதியிலே சிக்குண்டு உயிருக்கு போராடுகிறார். அந்த சிறுவனை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார் அந்த ஏழை விவசாயி. அஜரத்து இஷாரா மாதிரி தெரியுது, நிறுத்திடலாம், ஆனா புலுசு எல்லாம் கிடைக்காது. அந்த ஏழை விவசாயி அந்த சிறுவனின் உயிரை காப்பாற்றி விட்டு வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டு சென்று விடுகிறார். மறுநாள் ஏழை விவசாயியின் வீட்டு வாசலிலே அங்கே உயர்ந்த பணக்காரர் ஒரு உயர்தரமான காரிலே வந்து இறங்குகிறார். ஏழை விவசாயியை பார்த்து சொன்னார், என் மகனின் உயிரை காப்பாற்றினீர்கள், உங்களுக்கு நான் ஏதாவது அன்பளிப்பு தர வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்கிறார். ஏழை விவசாயி, எதுவும் வேண்டாம், என்னால் முடிந்த ஒரு உயிரை காப்பாற்றியிருக்கிறேன், அவ்வளவுதான். இப்படி உரையாடல் நடைபெறுகின்ற அந்த நேரத்தில் ஏழை விவசாயியின் பிள்ளை வீட்டுக்குள் இருந்து வெளியே வருகிறார். அந்த பிரபு பணக்காரர் செல்வந்தர் கேட்டார், யார் இவர்? இவர்தான் என் பிள்ளை. சரி, என் பிள்ளையை காப்பாற்றிய நீங்கள் எதையும் ஏற்க மறுக்கின்றீர்கள், எனவே உங்கள் பிள்ளையை நான் என் பிள்ளையை என்ன படிக்க வைக்கிறேனோ அதே படிப்பை உங்கள் பிள்ளைக்கு நான் தருகிறேன். லண்டனில் இருக்கக்கூடிய மருத்துவ பள்ளியிலே என் பிள்ளை படிக்கிறான், உங்கள் பிள்ளையை படிக்க வைக்கிறேன் என்று ஏழை விவசாயியின் பிள்ளையை தன் பிள்ளையாக எடுத்து படிக்க வைக்கிறார், மருத்துவம் படிக்கிறார். காலம் உருண்டோடுகிறது. அந்த பணக்காரன் பிள்ளைக்கு நிமோனியா காய்ச்சல் வருகிறது.
நிமோனியா காய்ச்சல் வருகிறது. அந்த காய்ச்சலுக்கு மருந்து வேண்டும். பென்சிலின் மருந்து அவருக்கு செலுத்தப்பட்டு அந்த உயிர் காப்பாற்றப்படுகிறது. இங்கே கவனிக்க வேண்டும், அந்த பணக்கார பிரபு தன் பிள்ளையை காப்பாற்றியதற்காக விவசாயியின் பிள்ளையை தன் பிள்ளை படிக்கின்ற கல்லூரியிலே படிக்க வைத்து டாக்டர் ஆக்குகிறார். ஒரு நேரத்திலே அந்த பணக்கார பிள்ளைக்கு நிமோனியா காய்ச்சல் வருகிறது. அவர் உயிரை காப்பாற்ற வேண்டும். யார் மருந்து தருகிறார் என்று சொன்னால் ஏழை விவசாயியின் பிள்ளை.